எனக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல யார் குற்றம் சாட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா சும்மா பம்பு கேட்கல கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களே இப்பேர்பட்ட புரியாமையை வெளிப்படுத்துறாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு இப்போ பத்திரிகையாளர்களா நீங்க கேள்வி கேட்கறீங்க என்ன அவங்க சொல்றதை நீங்க கேட்கறீங்க தப்பு ஒண்ணும் இல்லைங்க ஆனா ஜிஎஸ்டியில தமிழ்நாட்டில் வருவாய் நிறைய இருக்கு மத்திய அரசுக்கு கொடுக்குறாங்க முதல்ல அதே தப்பு ஜிஎஸ்டிக்கு ஒரு கவுன்சில் இருக்கு அது கான்ஸ்டியூஷனல் பாடி கலெக்ட் பண்ற ஒவ்வொரு வரியும் ஐம்பது பர்சன்ட் சென்டருக்கு ஐம்பது பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு போயிடுது எங்களோட வர ஐம்பது பர்சன்ட்ல திருப்பி நாற்பது நாற்பத்தி பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு போகுது சோ நீங்க கால்குலேட் பண்ணிக்கங்க நூறு ரூபாயில கிட்டத்தட்ட எழுபத்தி ரூபா ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது மத்திய அரசுக்கு எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க இங்கே ஜாஸ்தி கலெக்ட் பண்ணிக்கிட்டு நாங்கள் அதை எடுத்துகிட்டு போய் எங்கே யாருக்கு கொடுக்குறோம் வர நூறு ரூபாயோட பங்கு ஆல்ரெடி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே ஐம்பது ரூபாய் எங்களுக்கு வருது ஐம்பது ரூபா உங்களுக்கு போகுது எங்களுக்கு வர ஐம்பது ரூபாயுமே நாற்பத்தோரு பர்சன்ட் அங்கே ஸ்டேட்டுக்கு போகுதுங்க ஸோ எங்களுக்கு மிஞ்சிறது எவ்வளவு பார்த்துக்கோங்க முப்பத்தொம்பது ரூபா மிஞ்சுது மீதி எல்லாம் இங்கே போகுது ஸ்டேட்ஸ்க்கு போகுது நான் ஒரு தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு நான் சொல்லலை ஸோ அந்த இருங்க இருங்க ஒரு நிமிஷம் அதான் வரேன் நீங்க எல்லாத்தையும் ஈஸியாக பைலப் பண்ணிடுறீங்க புரிஞ்சுக்கோங்க விஷயத்தை புரிஞ்ச பிறகு நீங்களே கேளுங்க ஸோ ஸ்டேட்டுக்கு போயிடுது அந்த ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய அந்த ஐம்பது பிளஸ் நாற்பத்தொன்று எத்தனை ஒரு ஸ்டேட்டுக்கு போனோன்றத ஃபார்முலா கொடுக்கறது ஃபைனான்ஸ் கமிஷன் அது இன்னொரு ஒரு கான்ஸ்டியூஷ்னல் பாடி அவங்க சொன்ன ஃபார்முலா பற்றி அவங்க சொன்ன ஃபார்முலா எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நான் கொடுக்க வேண்டிய கடமை ஏன் மேலே இருக்கா அதை நான் குறைக்கவோ கூட்டவோ எனக்கு அதிகாரம் இல்லை இது ஸ்டேட்டுக்கு நல்லா தெரியும் ஒருவேளை இப்போ வர பங்கு எங்களுக்கு சரி போகாது நாங்கள் நிறையா கொடுக்குறோம் அதெல்லாம் எங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னிங்கன்னால் ஃபைனான்ஸ் கமிஷன்கிட்ட போய் உட்காந்து சொல்லுங்க நீங்கள் கொடுக்குற ஃபார்முலேஷன் எங்களுக்கு ஒத்து வராதுங்க எங்களுக்கு இப்படி இருக்கு விவகாரம் எங்களுக்கு நீங்கள் குறைச்சு கொடுக்குறீங்க மீதி ஸ்டேட்டுக்கு நிறைய கொடுக்குறீங்கன்னு சொல்லிக்கங்க அப்போ நான் ஒரு இன்னும் ஒரே வருஷம் இந்த இந்த விஷயத்தோட பேசும்போது நம்ம மனசில் வச்சுக்கணும் சார் ஃபேக்ஸ் கொங்குக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது பங்கு எங்கள் கொங்கு பங்கு ஜாஸ்தியாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லிக்கோங்க லாஜிக்கல் தாங்க அந்தந்த மாவட்டமும் தன்னுடைய ரெவென்யூவை பார்த்துக்கிட்டு எனக்கு வர வேண்டியது இவ்வளவு எனக்கு அவ்வளோ கொடுக்கல நீங்கள் ஸ்டேட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கணக்குலேயே நீங்கள் பாருங்கள் தமிழ்நாட்டில் பெரம்பலூரோ விருதுநகரோ ராமநாதபுரமோ தூத்துக்குடிக்கோ எவ்வளோ பணம் போவோம் எல்லாம் கோயம்புத்தூருக்கு தான் வரணும் இல்லை சென்னைக்கு தான் போகணும் ஸோ அந்த பிரின்சிப்பலையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டே பேசணும் ஸோ ஃபைனான்ஸ் கமிஷனில் போய் உட்காந்து சொல்லுங்க நீங்கள் கொடுத்த ரேட்டு கரெக்ட் இல்லைங்க அதை மாற்றி கொடுங்கன்னு கேளுங்க ஆனால் அவங்க கொடுத்த ரேட்டு படி நான் கொடுக்குறேன் இல்லையான்றத கேள்வி எங்கே வேணால் கேளுங்க நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன் இல்லை கோர்ட்டுக்கு போறீங்கன்னா தாராளமாக போங்க நான் எடுத்து சொல்கிறேன் ஃபைனான்ஸ் கமிஷன் சொன்னதில் ஒரு பைசா குறைஞ்சிச்சா இல்லை காலதாமதமாக வந்துச்சா என்னை கேளுங்க காலதாமதம் என்ன சில சமயம் நான் அட்வான்ஸாக ரெண்டு மாதம் கொடுக்க வேண்டியதும் முதல் மாதமே கொடுத்துட்றேன் அதனால எங்கேயோ வருத்தம் எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு எல்லாத்துக்கும் மோதியே அப்படின்னா நடக்காதுங்க பொறுப்புள்ள அரசு பொறுப்பு பொறுப்போடு பேசணும் பொறுப்புள்ள அரசு தன்னுடைய தனக்கு வரக்கூடிய வருமானத்தை பார்த்துக்கிட்டு சரியா இருக்கா இல்லையான்றது யோசிச்சுட்டு பார்த்துட்டு பேசணுங்க சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு சொல்லிடக்கூடாது